சுவாமியே சரணமையப்பா. தெருவெங்கும் தோரணம் கட்டி தெய்வீக முரசினை கொட்டி, தெருவெங்கும் தோரணம் கட்டி தெய்வீக முரசினை கொட்டி, கருணை தவள் ஐயப்பா உனை களிப்போடு வரவேற்போமே. கருணை தவள் ஐயப்பா உனை களிப்போடு வரவேற்போமே, களிப்போடு வரவேற்போமே. தெருவெங்கும் தோரணம் கட்டி தெய்வீக முரசினை கொட்டி, கருணை தவள் ஐயப்பா உனை களிப்போடு வரவேற்போமே. பருகிட தீர்த்தம் வார்ப்பாய், பாசத்துடன் எம்மை பார்ப்பாய். பருகிட தீர்த்தம் வார்ப்பாய், பாசத்துடன் எம்மை பார்ப்பாய். வருத்தங்கள் யாவும் தீர்ப்பாய், வல்லமையை எமக்குச் சேர்ப்பாய். வருத்தங்கள் யாவும் தீர்ப்பாய், வல்லமையை எமக்குச் சேர்ப்பாய், வல்லமையை எமக்குச் சேர்ப்பாய். பருகிட தீர்த்தம் வார்ப்பாய், பாசத்துடன் எம்மை பார்ப்பாய். வருத்தங்கள் யாவும் தீர்ப்பாய், வல்லமையை எமக்குச் சேர்ப்பாய், வல்லமையை எமக்குச் சேர்ப்பாய். தெருவெங்கும் தோரணம் கட்டி தெய்வீக முரசினை கொட்டி, கருணை தவள் ஐயப்பா உன்னை களிப்போடு வரவேற்போமே, களிப்போடு வரவேற்போமே. இருமுடி தன்னை சுமந்து இதயத்திலே உன்னை நினைந்து, இருமுடி தன்னை சுமந்து இதயத்திலே உன்னை நினைந்து, வருவோமே ஒருங்கிணைந்து உனை வர்ணிப்போம் கவி புனைந்து. வருவோமே ஒருங்கிணைந்து உனை வர்ணிப்போம் கவி புனைந்து, உனை வர்ணிப்போம் கவி புனைந்து. இருமுடிதனை சுமந்து இதயத்தில் உனை நினைந்து, வருவோமே ஒருங்கிணைந்து உனை வர்ணிப்போம் கவி புனைந்து, உனை வர்ணிப்போம் கவி புனைந்து. தெருவெங்கும் தோரணம் கட்டி தெய்வீக முரசினை கொட்டி, கருணை தவள் ஐயப்பா உனை களிப்போடு வரவேற்போமே. திருவடியில் சரணாகதி அடைந்தால் தீர்ந்திடும் எங்கள் உள்வீதி. திருவடியில் சரணாகதி அடைந்தால் தீர்ந்திடும் எங்கள் உள்வீதி. உன் பெருமை சொன்னால் குவியும் நீதி, உன் பெருமை சொன்னால் குவியும் நிதி. உன்னால் பெற்றிடுவோம் மன நிம்மதி, உன்னால் பெற்றிடுவோம் மன நிம்மதி. திருவடியில் சரணாகதி அடைந்தால் தீர்ந்திடும் எங்கள் உள்வீதி. பெருமை சொன்னால் குவியும் நீதி, உன்னால் பெற்றிடுவோம் மன நிம்மதி. உன் பெருமை சொன்னால் குவியும் நிதி, உன்னால் பெற்றிடுவோம் மன நிம்மதி, பெற்றிடுவோம் மன நிம்மதி. தெருவெங்கும் தோரணம் கட்டி தெய்வீக முரசினை கொட்டி கருணை தவள் ஐயப்பா உன்னை களிப்போடு வரவேற்போமே, நாங்கள் களிப்போடு வரவேற்போமே.